தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத்திட்டங்கள், அவை சமூகத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்களை வெளிப்படுத்தும் தொடர்தான் தலைசிறந்த தமிழ்நாடு. இன்றைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கலைஞரின் கனவு இல்லம். கலைஞரின் கனவு இல்லம் என்பது நாட்டில் முதன்முறையாக ஊரகப் பகுதிகளில் ஏழை குடும்பங்களின் குடிசைகளுக்கு பதிலாக நிரந்தர கான்கிரீட் வீடுகளை கட்டி வழங்கும் முன்மாதிரி திட்டமாகும். குடிசையில்லாத தமிழ்நாடு என்பதை இலக்காக கொண்டு இதுவரை ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் வீடு கட்டும் பணியை தொடங்கிய ஒரே ஆண்டில் ஒரு லட்சம் வீடுகள் தயார் எனும் சாதனையை தமிழ்நாடு அரசு நிகழ்த்தியுள்ளது. இந்த நிதியாண்டில் மேலும் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பயனாளி தேர்வு முதல் பண விடுவிப்பு வரை முழுவதும் ஆன்லைனில் நடைபெறுவதால் தகுதியானவர்கள் விரைவாக வீடு பெறுகின்றனர். மேலும் உறுதி செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு பட்டாவுடன் வீடுகள் வழங்கப்படுகின்றன. ஏழைகளின் கனவை நிஜமாக்கிய கலைஞரின் கனவு இல்லம் தமிழ்நாட்டின் பெருமையாக மாறியுள்ளது. இதன் மூலம் வீடற்ற ஏழை குடும்பங்கள் தங்கள் சொந்த வீட்டின் பாதுகாப்பில் வாழ வழிவகுத்து அவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை கொடுத்துள்ளது.